அவன் அதை வந்து அணிகலன் நினைச்சு எடுத்து பதிச்சு ப நெஞ்சில் போத்திக்குவான். நெடுநீர் மரவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காம கலனுடைய விருப்பமாக அணிஞ்சிக்கிற அணிகலனா. அதுக்கு அப்படியே இன்னொரு உரை சொல்றாரு வாசுப்பா, அது வந்து ஏறுற கலனா. களம் இருக்குல்ல, படகு, நெடுநீரார் காம, அவன் விரும்பி ஏறி அதில் உட்காந்துக்குவானா, அது எங்கேயும் கொண்டு போய் சேர்க்காது, அதில் ஏறி உட்காந்துக்குவானா. அப்போ ஒரு திருக்குறள் ஏழு சீரில் ரெண்டாயிரம் வருஷமாக எழுதப்பட்ட குறளுக்கு இன்னைக்கு வரைக்கும் உரை எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை பற்றி வெவ்வேறு பேச்சுக்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இன்னைக்கு பாமையன் வரல, அவசரமாக ஒரு சப்ஸ்டியூட் பிளேயரை மேலே ஏற்றுறாங்க அப்படின்னா அவர் உங்களை உடனே எதை வச்சு எங்கே என்கேஜ் பண்ணிட முடியுதுன்னா ஒரு திருக்குறளை வச்சு அடுத்தடுத்து சொல்லி வரிசையை என்கேஜ் பண்ணிட முடியுது. ரெண்டாயிரம் வருஷமாக ஒரு குறள் பேசிக்கிட்டே இருப்போமா நம்ம? அப்படின்னா இந்த உலகத்தில் திருக்குறளை போல படிக்க படிக்க விரிவடைகிற ஒரு நூல்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு நூல் கிடையவே கிடையாது. ஒரு நூல் முடிஞ்சிடும். அது என் அறிவுக்கு என்னவோ அந்த அறிவுக்கு தகுந்த அந்த நூல் மாறிக்கிட்டே இருக்கு. படிக்கிற ஒவ்வொரு ஆளும் புதுசு புதுசாக அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போன வாரம் இளையராஜாவுக்கு ஒரு புது உரை சொல்றாரு. அப்படி எல்லாரும் உரை சொல்லுகிற ஒரு நூலாக இருக்குல்ல, அந்த நூல் எந்த நூல் அப்படின்னா அது ஒரு நீதி நூல். இலக்கியம் தானே திரும்ப திரும்ப படிப்பான், நீதி நூல் எப்படி திரும்ப திரும்ப படிப்பான்? அது அட்வைஸ் இல்லை. திரும்ப திரும்ப எப்போ பார்த்தாலும் இதை செய்ய, இதை செய்யாத, இப்படி இரு, இப்படி போ, இப்படி வாழு, இப்படி ஆளோட பழகு, இப்படி ஆளோட பழகாம விட்டுறாத, இது தீமை, இது நன்மைன்னு சொல்லிக்கிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அட்வைஸு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அட்வைஸ் சொல்கிற ஒரு நூலை உலகத்திலேயே எங்களுடைய மிகச்சிறந்த இலக்கியம்னு வச்சிருக்க ஒரே ஒரு இனக்குழு எதுனா தமிழர்கள் மட்டும்தான் அதை வச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம ஹிந்தி தெரியாது போடாங்கிறோம். அவனுக்கு அது மட்டும் தான் புரியவே மாட்டேங்குது. ஏன் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றான்னா, உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட ரெண்டாயிரம் வருஷமா படிச்சும் தீராத ஒரு புத்தகம் இருக்கு. கீழடியா கீழடியை வந்து தோண்டி எடுத்து முடிச்சா அது நாலாயிரம் வருஷமா மாறக்கூடும். இப்போதைக்கு நான் ரெண்டாயிரம் வருஷம் வச்சிருக்கோம். அப்படி ஒரு புத்தகத்தை தொடர்ந்து படித்துக்கொண்டே இருக்கிறார்கள். படித்துக்கொண்டே இருக்கிற புத்தகம் இன்னைக்கும் நேரடியாக இன்னைக்கு இருக்கிற ஆளோட கனெக்ட் ஆகுது. சாசருடைய கான் கேண்டபரி டேல்ஸ் தான் ஆங்கில இலக்கியத்தினுடைய முதல் நூல். கேண்டபரிங்கிற ஊருக்கு போகும்போது நூறு பேர் சேர்ந்து சொன்ன கதை, அதனுடைய தொகுப்பு தான் ஆங்கில இலக்கியத்தின் முதல் புத்தகமாக அறியப்படுகிறது. எழுதப்பட்ட கிட்டத்தட்ட பதிமூணு நூற்றாண்டுகள் ஆயிருச்சு. பதிமூணு நூற்றாண்டுகள் கழிச்சு இன்னைக்கு நீங்கள் சாசருடைய கேண்டபரி டேல்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு உரை வேணும். அந்த இங்கிலீஷ் ஒரு இங்கிலீஷ் ஒரு வார்த்தை கூட இன்றைய இங்கிலீஷ் இல்லை. அதுக்கு உரை இல்லாமல் உங்களால் படிக்க முடியாது, உரை வேணும். ஆனால் தமிழில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் புரியுதா எல்லாருக்கும்? யார் யார் வாய் கேட்பினும், எவன் சொன்னாலும் புரியுது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள், அந்த பொருள், அதனுடைய மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எவனா ஒருத்தன் சொல்றான்னு நம்பாத, அதை நீ தெரிஞ்சுக்க, உண்மையை தெரிஞ்சு சொல்லு அப்படின்னு வள்ளுவர் எழுதிய எழுத்து இரண்டாயிரம் ஆண்டு காலம் கழித்து எனக்கு நேரடியாக புரியுது இல்லை. இன்னைக்கு பக்கத்தில் ஒரு உரையாசிரியர் இல்லாமல், அதுதான் அந்த மொழியுடைய சிறப்பு. அதுக்கு ஆள் வேண்டாம். ஒரு மொழியினுடைய எழுத்து மாறும் இல்லையா? ஆனால் சொல் மாறாமல் ரெண்டாயிரம் வருஷமாக புழக்கத்தில் இருக்கிற ஒரு மொழி இருக்கிறதுனால தான் நம்ம அந்த மொழியை கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். அப்படி இங்கே உள்ள புத்தகங்களில் ஏதோ ஒரு புத்தகம் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கழித்து ஒரு பேசப்படுற புத்தகமாக மாறக்கூடும். மதுரை என்பது மாமதுரை போற்றுது மாமதுரை போற்றுதுன்னு ஏன் கொண்டாடிக்கிட்டே இருக்கோம்? இந்த மதுரைக்கான ஒரு வரலாறு இருப்பது என்பதால் போற்றிக்கொண்டே இருக்கிறோம். சரி, வரலாறு என்பது மன்னர் காலத்து வரலாறு தானா? இல்லை. மதுரையை பற்றி ஒரு அஞ்சு புத்தகம் இருக்குது. சுப்பாராவ் எழுதின ஒரு புத்தகம் இருக்குது, மதுரை பதிப்பு வரலாறு ஒன்று இருக்குது, மதுரை திருவிழாக்களின் நகரம்னு ஒரு புத்தகம் இருக்குது, மதுரை வரலாறுன்னு ஒன்று இருக்குது, மதுரை அரசியல்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் மதுரையை பற்றி சுற்றி சுற்றி பேசப்படுற புத்தகங்கள். அதில் சுப்பாராவுடைய புத்தகம் வந்து சமகால அரசியலையா சமகால வரலாறு பேசுது. சௌராஷ்டிரா ஹைஸ்கூல் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? உங்கள் எல்லாருக்கும் ஒரு சௌராஷ்டிரா ஃப்ரெண்ட் இருப்பார் கண்டிப்பாக. இருப்பாரா? இருக்காரோ இல்லையோ, கண்டிப்பாக அவர் கொண்டு கொடுக்குற லெமன் பொங்கலும் தக்காளி பொங்கலும் கண்டிப்பாக சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? நமக்கெல்லாம் லெமன் சோறாக இருக்குது, அவனுக்கு லெமன் பொங்கலாக இருக்கும். அவன் இந்த லெமன் பொங்கல் தான் சொல்லுவான். நான் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கும், இவங்க ஏன் இதை வந்து எலுமிச்சை சோறை லெமன் பொங்கல்ங்கிறாங்க, எனக்கு பொங்கல் தனியாக ஒன்று இருக்குது, லெமன் சோறுன்னு தானே சொல்லணும் இதை. சரி, சோறுன்னு சொல்கிறது வெக்கமாக இருந்தால் லெமன் சாதம்னு சொல்லணும், சரியா? லெமன் பொங்கல்னு சொல்கிறாங்களே என்ன அப்படின்னா, அடுத்த நாள் அவன் கொண்டு வந்து தக்காளி சோறு கொண்டு வந்தான் பள்ளிக்கூடத்துக்கு. இது என்னடா அப்படின்னா, இது தக்காளி பொங்கல் தான். என்னடா தக்காளி பொங்கல்னு ஒன்று கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னா, சௌராஷ்டிரா மதுரை சௌராஷ்டிரா வந்து தக்காளி சோறை தக்காளி பொங்கல் தான் சொல்லுவான். ஓ, இவங்க சோறை வந்து பொங்கல்னு சொல்லுவாங்க போலக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். மூணாவது நாள் டிஃபன் பாக்ஸ் திறந்தேன், ஏய் தயிர் பொங்கல் அப்படின்னா அவன் சொன்னா இது தயிர் சோறுண்ணா. என்னடா லெமன் சோறு லெமன் பொங்கல் ஆயிருச்சு, தக்காளி சோறு தக்காளி பொங்கல் ஆயிருச்சு, இது தயிர் சோறு மட்டும் எப்படா தயிர் பொங்கல் ஆகாமல் தயிர் சோறாவே இருக்குது அப்படின்னா, அவன் ரெண்டு நாளைக்கு டிஃபன் பாக்ஸை திறக்காத டிஃபன் பாக்ஸ் அப்படின்னா. இப்படி ஒரு வினோதமான ஒரு மொழி வச்சிருக்காங்க இவங்க. அந்த சௌராஷ்டிரிலிருந்து தமிழை அத்தனை அழகுற பாடுகிற ஒரு கம்பீர பாடகர் டி எம் சௌந்தரராஜர் வந்தாருங்கிறது நமக்கெல்லாம் ஆக சிறந்த பெருமை. அவர் சுப்பாராவ் சொல்லுவார் அந்த புத்தகத்தில், இன்றைக்கு வரையும் சௌராஷ்டிரர்களுக்கு எந்த இடத்தில் வி சொல்ல வேண்டும், எந்த இடத்தில் அசு சொல்ல வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியாது. எங்க நாம் எங்க எங்களுக்கு தெரியாது. எல்ஐசி அலுவலகத்தில் திடீர்னு ஒரு நாள் விடுமுறை அறிவிச்சிட்டாங்க. அடுத்த நாள் அங்கே வேலை பார்த்த சௌராஷ்டிர ஒருத்தர் வந்து சுப்பாராவ்ட்ட கேட்டாராம், நாளைக்கு எங்களுக்கு லீவா அப்படின்னாராம். ஓ, நாளைக்கு எங்களுக்கு லீவான்னு கேட்கக்கூடாது, நாளைக்கு நமக்கு லீவான்னு கேட்கணும் அப்படின்னாராம். அதெல்லாம் ஓகே லீவா அப்படின்னா அப்படின்னாராம். அந்த மாதிரி இந்த எங்களுக்கு எங்கே சொல்லணும் நமக்கு எங்கே சொல்லணும் சௌராஷ்டிரத்துக்கு புரியவே புரியாது. அந்த சௌராஷ்டிரா பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குல்ல, அந்த பள்ளிக்கூடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடம். நாலில் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் மதிய உணவு வழங்கப்பட்டது.
சுப்பாராவ் சொல்றாரு, பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பொன்விழாவிற்கு வந்திருந்த காமராஜர் அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் நடைபெறும் மதிய உணவு திட்டத்தை பற்றி கேட்டு அறிந்து கொண்டு அதன் பிறகு அதை விரிவாக்கினார்னு ஒரு தகவல் எழுதுறார். உண்மையான்னு தெரியல. ஏன்னா அதற்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தியாகராயர் வந்து மதிய உணவு வழங்குறாரு. அதற்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் அயோத்திதாசர் ஆல்காட் பள்ளிக்கூடங்கள் எல்லாத்துலேயும் மதிய உணவு வழங்குறார். மதிய உணவு வழங்குகிற தொடக்கம் பண்டிதர் அயோத்திதாசர் தான் முதல் தொடக்கம். படிக்கிற பிள்ளைகளுக்கு மத்தியான சாப்பாடு போடலாங்கிற துவக்கம் அயோத்திதாச பண்டிதர் ஆரம்பிச்சது தான். ஆனால் மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டது சௌராஷ்டிரா கல்லூரிங்கிற சுப்பாராவ் சொல்றாரு. அதில் மறுக்க முடியாத ஒன்று என்ன அப்படின்னா, அதே பள்ளிக்கூடம் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த முன்னாள் மாணவர்களிடம் நிதி பெற்று காலை உணவையும் தொடங்கிய பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடம் தான். அப்போ நம்ம தினசரி பார்த்து கடந்து போகிற மிக சிறந்த கட்டடங்கள் இருக்கிற சௌராஷ்டிரா பள்ளிக்கூடத்திற்கு பின்னாடி இப்படி ஒரு சமகால வரலாறு இருக்குது என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது. நான் மதுரைக்காரன் தான், நான் மதுரையில் தான் இருந்தேன். மதுரையில் இருக்க எல்லா பஞ்சாயத்தும் எனக்கு தெரியும், எதுவும் எனக்கு தெரியாமல் நடக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, இந்த இருக்க பள்ளிக்கூடம் சௌராஷ்டிரா ஸ்கூலு, அந்த சௌராஷ்டிரா பள்ளிக்கூடத்தில் இத்தனை பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது என்பது எங்கேயோ இருந்து ஒருத்தர் வந்து மதுரை வரலாறு ஒரு புத்தகம் எழுதி அதை படிக்கும் பொழுது தான் இன்னொரு மதுரைக்காரனுக்கே தெரியுது, ஓ நம்ம மதுரைக்காரங்க தானா, இந்த ஊரில் இவ்வளோ நல்லது நடந்திருக்கா அப்படின்னு. புத்தகம் படிப்பதன் அவசியம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பக்கத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த அற்புதத்தை அறியாதவர்களாய் நாம் இருந்து கொண்டே இருக்கிறோம். அது ஒரு புத்தகத்தின் வாயிலாக வந்து சேரும் பொழுது, எப்படி இப்போ நான் சௌராஷ்டிரா பள்ளிக்கூடத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் மிகப்பெரிய மரியாதையோடு பார்க்குறனோ, அப்படி நீங்கள் உங்கள் ஊரை மரியாதையோடு பார்ப்பதற்கு ஒரு புத்தகம் உங்களுக்கு உதவக்கூடும். ஏன் புத்தகம் படி புத்தகம் படி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, புத்தகம் மட்டும்தான் உங்களை சிந்திக்க பழக்குகிறது. நாம் எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்படி இந்த மெய்ப்பொருளை காண்பது? சுப்பாராவ் எழுதின புத்தகத்தை மட்டும் நான் படித்தேன்னா எனக்கு என்ன தெரியும்? ஓ, மதிய உணவு திட்டமே சௌராஷ்டிரா பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சாங்களா, அதன் வாயிலாகத்தான் காமராஜர் வந்து இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரான்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன், நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் திராவிட வரலாறு படிக்கும் பொழுதுதான் அதை வந்து தியாகராயர் கொண்டு வந்த திட்டம் தெரியுது இருபத்தஞ்சிலேயே. தியாகராயரை தொட்டு அயோத்திதாச பண்டிதரை படிக்க போகும்பொழுதுதான் இல்லை இல்லை அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதுலேயே ஆல் சார் ஆல்காட் பள்ளியில் வந்து அந்த திட்டம் துவங்கிருச்சுன்னு தெரியுது. அப்போ இதை தொடர்ந்து படிக்கும் பொழுது இதனுடைய சரி தப்புகளை நீக்கி இல்லை இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சுக்க முடியுது. இல்லாட்டினா என்ன ஆகும், நம்மெல்லாம் முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் இல்லைன்னு வாட்ஸ்அப் மெசேஜை மட்டும் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம் அவ்வளோ பேரும், இல்லையா? ஏன் வாட்ஸ்அப் மெசேஜ் நம்ம உடனே ஃபார்வர்ட் பண்ணுறோம்? பெருமிதமாக இருக்கிறத.
அதுக்கு அறிவும் தேவையில்லை, காசும் தேவையில்லை. ஒரு ஃபார்வர்ட் மெசேஜுக்கு பத்து காசுன்னு போட்டால் எவனும் ஃபார்வர்ட் பண்ண மாட்டான். வெறும் பத்து காசு போட்டால் நம்மளால் நிப்பாட்டிடுவான். ஏ அது என்னப்பா பத்து காசு கேட்குறாங்க எதுக்கு அப்படின்னு. இப்போ பத்து காசு கிடையாது. ஓகே, என்னன்னா சமூக சேவை செய்கிறதுக்கு வந்து நிறைய நேரமும் பொருள் இழப்பும் ஏற்படும். என்னால் சமூக சேவை செய்ய முடியாது. ஆனால் எனக்கு சமூக சேவை செஞ்ச நிறைவு வேணும் மனசுக்கு. நான் ஏங்குவேன்ல, நானும் சமூக சேவை செய்வேன். ஸோ என்னால் முடிஞ்ச சமூக சேவை என்ன? ரோட்டில் பைக் போனால் சார் ஸ்டாண்ட் எடுக்கல சார் அப்படின்னு சொல்லுவேன். அவர் கவனிக்கலைன்னா ரொம்ப பக்கத்தில் போய் சார் ஸ்டாண்ட் எடுக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டா அவர் சாரி சார் அப்படின்ட்டு அவர் ஸ்டாண்ட் எடுத்துக்குவார். என்னுடைய மிகப்பெரிய சிறந்த நிறைவடைஞ்சிருவேன். அன்னை தெரசா போல நான் என்னை உணர்ந்துருவேன். ஏன்னா இன்றைக்கி நான் ரொம்ப முக்கியமான சமூக சேவை செஞ்சுட்டேன். அதுதான் வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ். என்னால் ஒன்றும் சிந்திக்க முடியாது. ஒருத்தன் பொய்யை சிந்திச்சு எனக்கு அனுப்புகிறான், நான் என்ன மாதிரி சமூகத்தை செய்யணும்னு நினைக்கிறேன், உடனே ஃபார்வர்ட். அப்போ இந்த செய்தியை நாம் சரியா தவறா, இதை சொல்லலாமா கூடாதா, உண்மைதானா இல்லையா அப்படின்னு அறிந்து கொள்வதற்கு தொடர்ச்சியாக படிக்க வேண்டியது. சரி, தொடர்ச்சியாக படித்தா என்னப்பா நடக்கும்? தொடர்ச்சியாக படிப்பதனால என்ன செய்வீங்கன்னா, நீங்கள் முதல்ல வெகுஜனத்தை விட்டு அந்நியப்பட்டு போவீங்க. ஏன்னா நீங்கள் சிந்திக்கிற ஆளாயிருவீங்க. சிந்திக்கிற ஆளாக நீங்களே உங்களை நினச்சிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் நினச்சிக்கிட்டு இருவேன்ல, அவன் என்ன படித்தான்? எட்டாவது. அப்புறம் என்ன படித்தான்? ஒன்றும் படிக்கலை. அதுக்கப்புறம் எதுவும் படிக்கலை. ஆனால் நான் வருஷம் வருஷம் புத்தக திருவிழாவில் ஐயாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கியிருக்கேன். இதுவரையும் பதினஞ்சு புத்தக திருவிழா. வருஷம் ஐயாயிரம் ரூபாய்னா பதினஞ்சு புத்தக திருவிழாவுக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கியிருக்கேன். எழுபத்தையாயிரத்தில் திருடு போனது போக நான் திருடிட்டு வந்தது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட லட்ச ரூபாய்க்கு புத்தகம் இருக்குது. லட்ச ரூபாய்க்கு புத்தகம் வாங்கியிருக்கேன்னா அப்படின்னா நான் ஒரு சிந்திக்க தெரிஞ்ச மனுஷன், நான் என்னை நான் நினச்சிக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறேன்? உனக்கு ஒன்று தெரியுமாம்பேன், நான் சொல்கிறேன் கேளும்பேன். இந்த நான் சொல்கிறேன் கேளுன்னு யாராவது சொன்னாங்கன்னா கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்துக்கு வந்த இறை தூதர்கள் இருக்காங்கல்ல, அவர்களில் ஒன்னே முக்கால் லட்சம் பேர் வந்தால் சொல்கிறாங்க. அதில் கடைசி ஆள் தான் வந்து நபிகள் நாயகம்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து இறை தூதர்களில் ஒருத்தர் கூட நான் சொல்கிறேன்னு சொல்லவே இல்லை. சொல்லணும்ல, நான் சொல்லுகிறேன்னு ஒரு இறை தூதரும் சொல்லல. அப்போ இந்த நான் சொல்கிறேங்கிறனால யாரு? இறை தூதருக்கு மேலேயா? கடவுளா நீங்கள்? இது என்ன சிக்கல்னா படிப்பதனால் வருகிற சிக்கல். அப்போ படிக்க படிக்க உங்களுக்கு என்ன வரணும் அப்படின்னா சக மனிதன் மேலே மாபெரும் அன்பு வரணும். சக மனிதனா யார்? உங்களை மாதிரியே இன்னொரு படித்தவனா? கற்றாரை கற்றாரை காமுறுவர்னு வள்ளுவர் சொன்ன மாதிரியா? இல்லை, படிக்காத ஒருத்தன் மேலே அன்பு வரணும்.